ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்து.
இருக்கிறோம்.
வீடுன்னு வாங்கினா ப்ரைம் லொக்கேஷனில் தான் வாங்குவேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு கார்பரேஷன் லிமிட்லான வந்து PROZONE MALLுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு 2BHK with car parking வீடு ஜம்முன்னு ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. மணலில் கட்டின வீடுங்க, 6 வீடு பழைய வீடு. நமக்கு இந்த மாதிரி வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரேராக கிடைக்குங்க. அந்த கிடைச்சாலும் வந்து டக்கு டக்குன்னு சேல் ஆயிடுது. நீங்கள் ப்ரைம் லொக்கேஷனான நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு PROZONE MALL பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸு, அந்த schools, department stores, IT companies, அதேமாதிரி மெட்ரிகுலேஷன், CBSE நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீடு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2.75 சென்டில் கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்துவா 6 வருட பழைய வீடு, மணலில் கட்டின வீடுங்க. நமக்கு எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சிம்பிளாக போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 10க்கு 16 சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போர்ட்டிக்கோ கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கார் தாராளமாக நிப்பாட்டலாங்க. நமக்கு ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டியும் நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. குடிநீர் இணைப்பு இதில் இருக்குங்க. அதே மாதிரி EB connection நம்ம எவ்வளோ இருக்குது. அப்புறம் DTCP PRP எல்லாமே இருக்குங்க. அவுட்டர் சர்வீஸ் வச்சிருக்காங்க, அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் நமக்கு பக்கா மாசம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் குறையின்னு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அமைச்சிருக்குங்க. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா இடம் விட்டு கட்டிக்கிறாங்க. நம்ம கிழக்க பார்த்து மெயின் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து 16க்கு 16 லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் நமக்கு ரெண்டு பக்கம் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு அக்னி முல்லை கிச்சன் வந்து 10க்கு 8 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லாம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாஸ்துல குறையே கிடையாதுங்க. நமக்கு வாங்கினா பழைய வீடாக மணல் கட்டின வீடு வாங்கினவங்களுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. வடக்கு பார்த்து பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 4 சைஸில் கொடுத்துருக்காங்க. செம்ம மாசுங்க. நமக்கு வாஸ்துவாக இருக்குங்க. இந்த வீட்டோட குபேர மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 12க்கு 14ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது வார்ட்ரோப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு கபோர்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி அட்டாச் பண்ண நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபிலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சிபிலில் உங்களுக்கு ஓகே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லோன் பண்ணி தரலாங்க. இந்த வீடோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பார்த்து நமக்கு இந்தியன் ஆயில் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 68 லட்ச ரூபா சொல்கிறாங்க. PROZONE MALL ஏரியாவில் வீடு பார்த்துருக்கோம். இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. அவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஆயில் போட்டு கொடுத்துருக்காங்க. UPS provision வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸ் கடியில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஆயில் ஒன்று கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த வீடோட மொத்த விலை நமக்கு 68 லட்ச ரூபா சொல்கிறாங்க.